இந்த ஒரு புறா சவுண்டு கேட்டுட்டே இருக்கு பாருங்க. அன்னைக்கு தான் இந்த புறாவோட குட்டி குஞ்சு பிடிச்சிருந்தோம். இன்னைக்கும் பிடிச்சிருக்கோம். ஃபர்ஸ்ட் ஒன்று பிடிச்ச ஸ்கூல் போயிட்டு வந்து தான் ரெண்டுமே வந்துட்டு பிடிச்சாச்சு.
விட்டு பண்ணுறோம். மூஞ்சி மூஞ்சி
எவ்வளோ க்யூட்டாக இருக்கு பாருங்க.
ஏன் கை இந்த எங்கல்ல நீ போட்டா கீழே போட்டுருவ, பயந்துட்டு போக மாட்டேன்.
அவங்க அம்மாவும் அவங்க அப்பாவும் சத்தம் போட்டுட்டே இருக்காங்க. எப்பா
புல்லு
இங்கே அவங்க அம்மா பறக்குறாங்க,
அந்த அங்கே உட்காந்துட்டேன். அங்கே உட்காந்து திட்டு இன்னொன்று இருக்கு போல குட்டி, அதனால் அதை விட்டு வர முடியல.
அங்கே சத்தம் போட்டுட்டு இருக்கு. புது வீடு கோயம்புத்தூர் தான், அதுக்கு பக்கத்து வெளியே தான்.
வள்ளி
நிறைய புல்வெளி நிறைய கிடக்கா.
விட்டுருப்பா, தூக்கா கொண்டுருப்பா,
அவங்க அம்மா சத்தம் போட்டுட்டே இருக்காங்க பாரு,
விட்டுருப்பா, விட்டுருப்பா.
அப்ப நீங்க வச்சிருக்கிறத பாத்துச்சுன்னா
பறந்து தேடுது பாருங்க. என் பிள்ளைய விடுங்கன்னு.
ம், எப்போ நீ உள்ளே வாங்கப்பா.
பிள்ளையும் விட்டுருவோம்.
அவ்வளோதான், வாங்கப்பா, விட்டுருவோம்ப்பா.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ அந்த ரெண்டு குஞ்சு விட்டுறலாம் அவங்க அம்மா அப்பாட்ட. போங்க, எங்கே சத்தம்
அங்க அங்க போ,
வாங்க
போடுது?
அங்க அதுக்கு போன.
வா. அங்கே பாயிரம் கட்டுது.
நீங்க விடுங்க. வா வா, வருது வருது. ஆ விட்டுருங்க. ஆ விட்டீங்கன்னா வந்துடும். விட்டுட்டேன் ஃப்ரெண்ட்ஸ், கொஞ்ச நேரத்துல பாருங்க ஓடிடும். பக்கத்துலேயே இருந்தா அவங்க அம்மா வரமாட்டாங்க, அதனால நம்ம கொஞ்சம் தூரம் போயிடலாம். ஏய் ஓடிடுச்சு ஓடிடுச்சு ஓடிடுச்சு. அது அவங்க அம்மாவை கூட எதிர்பார்க்கல, அதெல்லாம் ஓடிடுச்சு. ஆ அவங்க அம்மா வந்துருவாங்க.
இது படுத்துடா படுத்தா.
ஓகே, அவங்க அம்மா வந்துட்டாங்க. போயிடுச்சு. அவங்க அம்மா அவங்க அப்பா போயிடுச்சு.